ஓடி ஐயா,
போட்டு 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 போட்டு.
ஓடி ஓடி போடு போடு போடு.
முதலாவதாக ஔவையார் முத்து ஆற்றங்கரை கவிபாலன் கோவில் கொமரட்டியாபுரம். முதலாவதாக கவி கவின் சின்ன ஓவுல்லாபுரம் தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேவனுக்கு செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புரமா மகேந்திரன் பகவான் சத்தியா கணேசன் சிங்கிலி பட்டியா தங்க பெருமாள் மேட்டுப்பட்டியா வீர முனிசாமி ஊராட்சி மன்றத்தில் இணைந்த குளமா முத்துராமலிங்கம் மேல் பாந்தையா பிரிணிதா குட்டி
ஆ அதான் அதான் அதான்.
தமிழ்ச்செல்வி டானி டேனியல் நகரா. பதினாலு ஜோடி காளைகள் பதினாலு ஜோடி காளைகள். முதலாவதாக ஔவையார் முத்து ஆத்தங்கரை கபிபாலர் கோவில் குமரட்டியாபுரம் முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரிணாவரல் செல்வம். இரண்டாவதாக கவின் சின்ன ஓவுல்லாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கவின். பதினெட்டு பதினாலு ஜோடி காளைகள் ஒன்றல்ல ரெண்டல்ல.
ஆ ஆ ஆ
இரண்டாவதாக மூன்றாவதாக தேவனுக்கே மிகவே செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக மகேந்திரன் மொபால் துத்தி. நான்காவதாக கணேசன் சிக்கிலிப்பட்டி. ஐந்தாவதாக தங்க பெருமாள் மேட்டுப்பட்டி. ஏழாவதாக வீர முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தகுளம். எட்டாவதாக முத்துராமலிங்கம் மேல்மந்தை. ஒன்பதாவது பிரணிதா குட்டி சொக்கலிங்காபுரம். பத்தாவதாக தமிழ்ச்செல்வி தமிழ் செல்வன் டேனியல் நகர்.
அப்படியே
பதினொன்னாவதாக ஆத்தங்கரை welcome Kandasamy தேவர் விழா கிளாமர விழாமரத்துப்பட்டி. தேவனுக்கே மிகவை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா ஔவையார் முத்து ஆத்தங்கரை கபிபாலன் கோவில் குமரட்டு குமரட்டியாபுரமா. ரெண்டு ஜோடி காளைகள் பெண்ணு பெணுஞ்சு நீயா நான செல்ல சாமியா செல்வமா ஐயாயிரம் செல்வமா ஆத்த சட்டமான செல்லச்சாமியா. கெவின் தேனி மாவட்டமா சின்ன ஓவுல்லாபுரமா?
ஆ
தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
ரெண்டு ஜோடி காளைகள் தனியா, பதினாலு ஜோடி காளைகளில் இரண்டு ஜோடி காளைகள் தனியா.
விட்டுருவோமா? இடம் கிடக்கா?
முதலாவதாக ஆத்தங்கரை ஆத்தங்கரை ஔவையார் முத்து கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம் முதலாவதாக முதலாவதாக
இடது பக்கம் ஏறி, இடது பக்கம் ஏறி விடுங்க. இடது பக்கம் ஏறி நிப்பாட்டுங்க. ஏற்றி நிப்பாட்டுங்க. ஏற்றி நிப்பாட்டுங்க. ஏற்றுங்க. அவ்வளோதான். அப்படியே எடுத்துக்கோங்க.
செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா கெவின் கெவின் சின்ன ஓவுலாபுரம் தேனி மாவட்டமா?
ஓடிங்க கொஞ்சம்.
தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக ஔவையார் முத்து ஔவையார் முத்து ஆத்தங்கரை கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. மூன்றாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்ததை கெவின் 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 சின்ன ஓவுலாபுரம் தேனி மாவட்டம்.
அதான் அதான்
முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா ஐயாயிரம் செல்வமா? செல்ல சாமியா ஐயாயிரம் செல்வமா? தேனி மாவட்டம் சின்ன ஓவுலாபுரம் கெவினா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு
அதான் அதான். ஆமாம், மாற்றினா கீழே தான் போகணும். மாற்றினா கீழே தான் போகணும்.
மூன்றாவதாக சின்ன ஓவுலாபுரம் சின்ன ஓவுலாபுரம் தேனி மாவட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா ஐயாயிரம் செல்வமா? செல்ல சாமியா ஐயாயிரம் செல்வமா?
போயிடலாம் முன்னாடி.
செல்ல சாமியா ஐயாயிரம் செல்வமா? தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா
கொடி கொடி இது பண்ணிட்டு எல்லாத்தையும் காட்டு.
ஆத்தங்கரை
மெல்ல மெல்ல
கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரமா? ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. மூன்றாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக கெவின் கெவின் சின்ன ஓபுலாபுரம் தேனி மாவட்டம்.
போடு.
முதலாவதாக தனியா தேவனுக்கு தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவா வாபுல அழகா. தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாபுரம் முதலாவதாக. போடு போடுமா போடுமா. இரண்டாவதாக ஏன் ஏன் போன உயிரை காப்பாற்ற வேண்டியிருக்கு. ஆட்ட ஔவையார் முத்து சிரிச்சிட்டு போவாங்க செல்வம்.
போட்டு
ஔவையார் உமக்கு எதுக்கு இந்த ஜோலி வாங்கிட்டு போய். ஔவையார் முத்து ஆத்தங்கரை கவி பாலன் கோவில் குமரண்டியாளன் தூத்துக்குடி மாவட்டம். மூன்றாவது தேனி மாவட்டம் கெவி பாலன் கெவின் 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 சின்ன ஓபுனாபுரம் தேனி மாவட்டம். மூன்றாவதாக
போடுங்க ஓட்டுங்க போட்டுங்க இதுலேயே போட்டோம். ஏ
வேகத்தில் இருந்து கொஞ்சம் இழுத்து போது. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தேவனி
எங்கிட்டயா போய் நிப்பாட்டுறியா?
கச்சேரி தலைவர் புறமா ஔவையார் முத்து
எடுங்கயா, தூக்குங்கய்யா. என்னையா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆ போட்டும். அது போடுங்க. ஆ அது ஓட்டிடுறீங்களா? ம் ஓடிங்க ஓடிங்க. ஆமாம் ஓடிங்க ஓடிங்க. போட்டு கல் கல் அந்த ஊரில் தான் எல்லாம் ஓடி போயிட்டே இருங்க. ஆமாம் சேர்ந்துருச்சு, பரவாயில்லையா?
பத்து கோடியில வார்த்தை ஓடிக்கோப்பா.
பச்சை கொடியில் சுற்றிருமா?
பத்து கோடியில வார்த்தை ஓடிக்கோ தெரிஞ்சவனா.
சுற்றிருங்க பச்சை கொடியில் சுற்றிருங்க.
முனியாடி பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம், பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம்.
டிராக்டர் என்ன சுத்த போகிறோம். ஓட்டிடுங்க மெதுவா. ஆ அப்படியே. ஆஹா களையை காண இந்த வரேன் வரேன் வரேன். ஓட்டிடுங்க.
முதலாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா, கவிமாறன் கோவில் குமரட்டியா புறமா, பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் போட்டா போட்டா பெப்சி என்ற முனிசாமி கலைஞான முருகவாண்டி சிங்கிலி பெட்டியா, கணேசன் சிங்கிலி பெட்டியா, சின்ன ஓமல்லாபுரம் கெவினா.
ஓடிடுங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு சிங்கிள் பெட்டி முருகனா, ஐநாவல செல்வமா, சக்கமாலுவ செல்ல சாமியா, உத்தத்தாங்கோட்டை மணிகண்டனா, சின்ன ஓமலாபுரம் கெவினா. கடுமையான போராட்டம். அஞ்சாறு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானானு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேவனுக்கே மிகவே செல்ல பாக்கியம் கச்சேரி செலவாய் போறான் முதலாவதாக. இரண்டாவதாக எதுக்கு வண்டி வண்டி எதுக்கு வண்டி போய் எல்லாத்துக்கும் தான், எல்லாத்துக்கும் தான் தம்பிகளா, எல்லாத்துக்கும் தான்.
கொஞ்சம் தள்ளி போடு, கொஞ்சம் தள்ளி போடு.
முதலில் கொடியை மேல போட்டு போட்டு மேல போட்டுப்பா. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாபுரம் முதலாவதாக.
ஆஹா.
இரண்டாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முருகமாட்டி சிங்கிலிப்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக கவிமாறன் கோவில் குமரட்டியாபுரம் மூன்றாவதாக. நான்காவதாக கணேசன் கணேசன் சிங்கிலிப்பட்டி கணேசன் சிங்கிலிப்பட்டி மாலத்தாய் துணை கணேசன் சிங்கிலிப்பட்டியா, கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரமா, சிங்கிலிப்பட்டி முருகனா, சக்கமாலுரம் செல்ல சாமியா.
போடு
ஆறு ஜோடி கால்கள் பெண்ணும் பிணைஞ்ச முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு சக்கமாலுரம் செல்லசாமியா, அரிநாவ செல்வமா, சிங்கிலிப்பட்டி முருகனா, ஒத்தத்தாங்கோட்டை மணிகண்டனா, சின்ன ஓமனாபுரம் கவினா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம், கடுமையான வளைவுப்பா. எல்லாத்துக்கும் தான், எல்லாத்துக்கும் தான். வளைவு வளைவு வளைவு. ஏ பாய வாங்க போருங்க. மணி கண்டனா, சிங்கிலிப்பட்டி முருகனா, சின்ன ஓமனாரா செவினா, சக்கமாரா செல்லசாமியா, அரிநேரம் செல்வகுமாரா. கடுமையான போராட்டம், கடுமையான. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்காக தக்க வைத்துக் கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் தேவனுக்கு செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புறமா, முருகவாண்டி செங்கிலிப்பட்டி முனியாண்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறமா,
போட்டு போட்டு எடுக்கணும். போடு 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 போடு.
கணேசன் சிங்கிலி பட்டியா, கவிபாலன் கோவில் குமரட்டி அவராம் ஔவையார் முத்து ஆத்தங்கரையா. மெல்ல போட்டு மெல்ல போட்டு மெல்ல போட்டு மெல்ல போட்டு வேகத்தடை இருக்கா போவரியா.
கெவின் சின்ன ஓபுலாபுரமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ஏமா ஏமா கீழே இறங்கிரு தாயே, தாயே கீழே இறங்கிரு. மாடெல்லாம் போன பிறகுதான் போகணும் ரோட்டு வழியா. இன்னும் மாடு வருது, இது போக. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி செலவாகிற முதலாவதாக ஓட்டி வருகிற சாலை செல்லசாமி.
போடுங்க, கொஞ்சம் தள்ளி போட்டுங்க.
இரண்டாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முருகபாண்டி சிங்கிலிபட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம் ஔவையார் முத்து ஆத்தங்கரை மூன்றாவதாக.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
நான்காவதாக சோனா கணேசன் சிங்கிலிபட்டி, சோனா கணேசன் சிங்கிலிபட்டி நான்காவதாக. ஓட்டி வருகிற சாரதி உச்சத்திரங்கோட்டை மணி கண்டனா தேனி மாவட்ட சின்ன ஓலான கவினா போட்டுப்பா. சின்ன ஓலாபுரம் கவினா, ஐந்தாயிரம் செல்வ குமாரா சிங்கிலிபட்டி முருகன் மதானி முருகனா சக்கவாள செல்லச்சாமியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தேவனுக்கே மிகமே கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக முதலாவதாக. இரண்டாவதாக முனியாண்டி செல்வ பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முருகபாண்டி சிங்கிலிபட்டி இரண்டாவதாக. ஓட்டி வருகிற சாரதி மதையானை முருகன். ரெண்டு ஜோடி காளைகள். மூன்றாவதாக கவிபாலன் கோவில் குமரட்டியாளர் ஔவையார் முத்து ஆத்தங்கரை மூன்றாவதாக. நான்காவதாக கணேசன் சிங்கிலிபட்டி, கணேசன் சிங்கிலிபட்டி, சோனா கணேசன் சிங்கிலிபட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி உச்சத்தங்கோட்டை மணிகண்டனா, அரிநாவரம் செல்வ குமாரா சிங்கிலிபட்டி மதையானை முருகனா சக்கமானவரம் செல்லச்சாமியா. நான்கு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு, அஞ்சு ஜோடி காளைகள் நாலு பரிசுக்கு பின்னி பிணைஞ்சு கெவின் சின்ன ஓவிலாபுரமா தேனி மாவட்டமா. ஐந்து ஜோடி காளைகள் நாலு பரிசுக்கு பின்னி பிணைஞ்சு நீயா நானானு கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு வீடியோ வண்டி வந்திருப்போம், மாடு பிரிப்பாங்க. திரும்பி பார்க்காட்டா கழுத்து வலிக்குமா? முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேவனுக்கே மகமே கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக முருகவாண்டி சிங்கிலிபட்டி முனியாண்டி செல்வ பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கவிபாலன் கோவில் குமரட்டியாக அவையார் முத்து ஆத்தங்கரையா சோனா கணேசன் சிங்கிலி பட்டியா கெவின் சின்ன ஓவுலாபுரமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ஐந்து ஜோடி காளைகள் நாலு பரிசுக்கு அஞ்சு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு நீயா நானாவது கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக முனியாண்டி சின்னவங்க பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முருகபாண்டி சிங்கிலிபட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக சோனா கணேசன் சிங்கிலி பட்டியா கவிபாலன் கோவில் குமரட்டியா புறமா கெவின் சின்ன ஓவுலாபுரமா தேனி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ஐந்து ஜோடி காளைகள் நாலு பரிசுக்கு பின்னி பிணைஞ்சு நானா வேணும் ஓட்டுற இறங்க இறங்கி பையன் போக சொல்லுங்க.
போட்டு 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 தள்ளி.
மாப்பிள்ளை இறக்கி விடுங்க, ஓடி சொல்லிடுவாரு.
மனுஷன் மூணு நாளா வந்து காக்க வேண்டியதான், அரை மணி நேரத்துக்கு முந்தி வந்து இல்லாததான் சொல்ல வேண்டியதான். பதினாறு கோடி காலையில் கலந்து கொண்ட இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரமா, இரண்டாவதாக முருகவாண்டி சிங்கிலிபட்டி முனியாண்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறமா, கவிபாலன் கோவில் குமரட்டியா புறமா, சோனா கணேசன் சிங்கிலிபட்டி மூன்றாவதாக, மாலத்தாய் துணை சோனா கணேசன் சிங்கிலிபட்டி மூன்றாவதாக, நான்காவதாக கவிபாலன் கோவில் குமரட்டியாரா, ஐந்தாவதாக போட்டுப்பா போட்டுப்பா ஐந்தாவதாக கெவின் சின்ன ஓவலாபுரம் தேனி மாவட்டம் ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கெவினா, அருணாள செல்வமா, ஒச்சத்தாங்கோட்டை மணி கண்டனா, சிங்கிள்பட்டி மதானி முருகனா, சக்கமான செல்ல சாமியா.
கொஞ்சம் ஓடிக்க, கொஞ்சம் ஓடி, ஓடுங்க ஓடு
ஐந்து ஜோடி கலைகள் நாலு பரிசுக்கு பின்னி பிணைஞ்சு நீயா நானாலும் கடுமையான போராட்டம். போட்டுப்பா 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 போட்டுப்பா. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக, இரண்டாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனியாண்டி சின்ன பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம் முருகவாண்டி சிங்கிலிபட்டி இரண்டாவதாக, மூன்றாவதாக சோனா கணேசன் மாலத்தாய் துணை சோனா கணேசன் சிங்கிலிபட்டி, நான்காவதாக கவிபாலன் கோவில் குமரட்டி அவரா ஔவையார் முத்து ஆற்றங்கரை நான்காவதாக, ஐந்தாவதாக கெவின் சின்ன ஓவுலாபுரம் தேனி மாவட்டம்.
போட்டு போட்டியா போட்டியா, கொஞ்சம் தள்ளி போட்டு, கொஞ்சம் தள்ளி போட்டு, தள்ளி
நான்கு ஜோடி கலைகள் நாலு பரிசுக்கு தனியா வந்தாச்சு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேவனுக்கே மிகமே கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக, இரண்டாவதாக முனியாடிச்சனாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முருகவாண்டி சிங்கிலிபட்டி ஓட்டி வருகிற சாரதி மதையானை முருகன், மூன்றாவதாக சோனா கணேசன் மாலத்தாய் துணை சிங்கிலிபட்டி, மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி உச்சத்தாங்கோட்டை மணிகண்டன், நான்காவதாக கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம் ஔவையார் முத்து ஆத்தங்கரை, நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரிநார செல்வகுமார், ஐந்தாவதாக கெவின் சின்ன ஓவுலாபுரம் தேனி மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? பதினாறு ஜோடி காளைகள் கலந்து கொண்ட இந்த பூஞ்சிட்டு வண்டி போட்டி முதல் பிரிவில் முதலாவதாக முதலில் பாண்டி சிங்கிலிபட்டி முனியாண்டி ஜனவர பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் இரண்டாவதாக, மூன்றாவதாக மாலத்தாய் துணை கணேசன் சிங்கிலிபட்டி, நான்காவதாக கவிபாலன் கோவில் குமரட்டி அவரம் ஔவையார் முத்து ஆத்தங்கரை நான்காவதாக. நாலு ஜோடி காளைகள் தனியா தனியா. ஐந்தாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துற கெவின் சின்ன ஓபுலாபுரம்.
ஓடுங்க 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 ஓடுங்க.
முதலில் கொடி எடுத்த முதலாவதாக தேவனுக்கு மிகுமை கச்சேரி தளவாய் புறமா முருகமாண்டி சிங்கிலிபட்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறமா கணேசன் மாலத்தாய் துணை கணேசன் சிங்கிலி பட்டியா உச்சத்தாங்கோட்டை மணிகண்டனா அருணாள செல்வகுமாரா சிங்கிலிபட்டி மதையானை முருகனா சக்கமான செல்லச்சாமியா. பாருங்க வாரமா போயிரு, பைக் அப்படின்னு நிப்பாட்டாத, பைக்கை கீழே இறக்கி போட்டுரு.
மெதுவா மெதுவா.
ஐந்தாவதாக கெவின் சின்ன ஓபுல்லாபுரம் தேனி மாவட்டம்.
ஆ நட ஓடு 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 ஓடு.
முதலில் கொடியெடுத்த முதலாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி சக்கமானவர் செல்லசாமி.
ஓடிங்க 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 ஓடிங்க. ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவது வீடியோ வண்டி வந்து வீடியோ வண்டி மாடு பிரிப்பாங்க.
ஓடுங்க.
இரண்டாவதாக முருகவாண்டி சிங்கிலிபட்டி முனியாண்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறமா கணேசன் சோனா கணேசன் சிங்கிலிபட்டி மாலத்தாய் துணை கணேசன் சிங்கிலி பட்டியா. கடுமையான போராட்டம். நான்காவதாக கவிபாலன் கோவில் குமரட்டியாபுரம் ஔவையார் முத்து ஆத்தங்கரையா அரிநாள செல்வமா சிங்கிலிபட்டி மதானி முருகனா செல்லசாமியா ஒத்தத்தேவக்கோட்டை மணி கண்டனா.
அடிச்சான் அடிச்சான்.
ஐந்து சோழிக்கால் நாலு சோழி காலையை பெண்ணு பிறகு ஓடி ஓடி வந்துருப்பா மாடு பிரிவாங்க. ஓடியா ஓடியா ஓடியா. தேவனுக்கு செல்லபாக்கியம் கச்சேரி தலைவர் வருவான் எம்சி என்ற முனிசாமி கலைஞர் ஒரு முருகவாண்டி சிங்கிலி பட்டியா சோனா கணேசன் சோனா கணேசன் சிங்கிலி பட்டியா கவிபாலன் கோவில் குமரட்டியா புறமா.
ஆ ஆ
அப்படி பாடிக்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ஔவையார் முத்து ஆத்தங்கரையா. நாலு நாலு பரிசுக்கு நாலு ஜோடி காலையில் வந்தாச்சு.
ஓடிடுங்க ஓடிடுங்க ஓடிடுங்க, கொஞ்சம் தள்ளி ஓடிங்க.
முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள் தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவர். இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் முருகவாண்டி சிங்கவடி பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். மூன்றாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் சோனா கணேசன் சிங்கிலிபட்டி. நான்காம் பரிசை தட்டி சென்ற காளைகள் ஔவையார் முத்து ஆத்தங்கரை.
பார்த்து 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 நல்லா பிடிச்சிக்கோ. ஓட்டு.
ஔவையார் முத்து ஆத்தங்கரை கவிபாலன் கோவில் கொம்பத்தார்.
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.